ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருப்புக்கோட்டை போயிட்டுருக்கோம். எதுக்குன்னா ஒரு குட்டி பொண்ணுக்கு மேக்கப் போடணும்னு சொன்னாங்க. என்ன மேக்கப்னு பார்த்தீங்கன்னா அம்மன் வேஷம்தான். நம்ம பொண்ணுக்கு போட்டிருந்ததை பார்த்துட்டு அவங்களும் ஆசைப்பட்டு கேட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து எல்லோ கலரில் சேரீ எடுத்திருந்தாங்க. பாப்பா வந்துட்டு எத்தனை வயசுன்னு கேட்டிங்கன்னா மூணு வயசு. ஒரு ஆரம்பத்தில் கொஞ்சம் பயந்தேன் நான். ஆனாலும் நல்லா சப்போர்ட் பண்ணிச்சு பாப்பா நமக்கு. அவளுக்கு மூணு வயசுன்றதுனால நம்ம எப்படி சொல்கிறதெல்லாம் கேட்பாளா அப்படின்ட்டு ஒரு யோசனை இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம சொல்கிறத க்யூட்டாக கேட்டுச்சு அந்த பொண்ணு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அவள் ஃபேஸில் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இருக்காது. அவ்வளோ சாஃப்டாக நம்ம சொல்கிறதுக்கெலாம் ஓகேன்ற மாணிக்கு க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா பாப்பா. அதே மாணிக்கு அவங்க வீட்லேயும் எடுத்துக்கோங்க, அவங்க பாட்டி அவங்க அம்மா எல்லாருமே நமக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி பாப்பாவும் நமக்கு ஃபுல் சப்போர்ட்டு. நம்ம என்ன சொல்கிறோம், வளையல் போடணுமா ஓகே அந்த மாணிக்கு பவுட்ரு அடிக்கிறதுலையுமே பாப்பா ரொம்ப க்யூட்டாக கண்ணை மூடிட்டு நம்ம சொல்கிறத கேட்டுட்டு, ஐலைன் போடுறதுலையுமே அப்படி தான். ஐலைன்னா கண்ணை மூடிட்டு அது காய தண்டிக்கும் ஓப்பன் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சொன்ன மாணிக்கே பாப்பா ரொம்ப க்யூட்டாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐலைன்லாம் வரைஞ்சிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் எதுவும் வேணுமான்னு கேட்டதுக்கு இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிடுச்சு பாப்பா. அப்புறம் ஐ ஷேடோ எல்லாமே கொடுத்துட்டு ஓரளவுக்கு மேக்கப் வந்து ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தில் போட்ட மாலை ரொம்ப குத்துதுன்னு பாப்பா சொல்லிகிட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் நெத்தியில் வரைஞ்சதுக்கப்புறம் கண்ணாடி பார்த்துட்டு அவ்வளோ அதுக்கு பிடிச்சிருந்துச்சு பாப்பாவுக்கு. அப்புறம் அப்படியே கிரீடத்தை செட் பண்ணியாச்சு தலையில். அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அம்மன் அப்படியே ரியலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா ஊர் வந்து அருப்புக்கோட்டையில் காந்தி நகர் பக்கத்தில் கஞ்சநாயக்கம்பட்டின்ற ஒரு வில்லே ஒரு ஊர் தான் அது. தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். க்யூட் பாப்பாவுக்காக ஒரு லைக் போட்டுருங்க. பாய்.